மிரட்டிடு அவங்க மிரட்டிடு.
சரி சரி.
அத்தி அத்தை மிரட்டிடு.
ஆ ஆ
எப்படி சொல்லு?
ஆ.
எப்படி மிரட்டின? எப்படி மிரட்டின? எப்படி மிரட்டின?
சரி. இன்னும் ஆஸ்பத்திரியிலேயே போயிருக்கிறீங்க?
மிரட்டிடு. எப்படி மிரட்டிடு? மிரட்டிடு. எப்படி மிரட்டுறது?
ஏன் பாலுக்கு ஆளுங்க இல்லையா?
எப்படி எப்படி அந்த சின்ன வயலில் மிரட்டுறது? எப்படி அத்தை மிரட்டுறது?
அதான் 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 அதான். ஆ
எப்படி சொல்லிடு சொல்லிடு சொல்லு
ஆ. இப்போ தெரியுது உங்க தம்பிக்கு. ஆ
ஆதி.
ஆ
எப்படி சொல்லிடு.
ஆ.
கீழே போட்டு கீழே போட்டுரு. சீ கீழே போட்டுறணும்.
அதான் நான் சொன்ன மாதிரி அப்புறம் பொள்ளாச்சி தான் கூட்டிகிட்டு போவோம்.
கீழே போடு.
ஆ ஆ
எப்படி
ஆ.
சொல்லுப்பா? சொல்லுங்களப்பா சொல்லுங்களப்பா மொட்டையப்பா
கண்டிப்பாங்க. அது வேற.
சொல்லுங்களப்பா மொட்டையப்பா.
ஆ ஆ, புள்ளதான பிறந்தா பழம் எவன்டா சொன்னது?
டாட்டா சொல்லி டாட்டா சொல்லிட்டு போகலாம். சரி டாட்டா சொல்லிட்டு போகலாம். டாட்டா டாட்டா சொல்லு. டாட்டா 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 கொடு போகலாம்.
அவன் பாவம் புள்ள வந்து புண்ணியம் தான் பண்ணியிருப்பாங்க.
இந்த அங்கே டைகருக்கு டாட்டா கொடு போகலாம். டாட்டா டாட்டா சொல்லு. எப்படி சொல்கிறது? ஆ அப்படி அப்படி அப்படி. எப்படி சொல்கிறது? ஆ ஆ இன்னொரு டைம் டாட்டா சொல்லிட்டு போகலாம் போகலாம்.
ஆ
டாட்டா சொல்லிடு ஓடிடலாம்.
ஆ
டாட்டா சொல்லிடு. எப்படி சொல்கிறது?
ஆ
ஆ மிரட்டிடு. ஒரு டைம் மிரட்டிடு மிரட்டிடு போயிடலாம்.
ஆ ஆ.
மிரட்டிடுவீங்களா? மிரட்டிடு. சரியான ஆளுப்பா இது மொட்டை பாசு. அம்மா எங்க? அம்மா எங்க? நீ அழுக செந்துரு பாருங்க. அம்மா எங்க? அம்மா எங்க? அப்பா எங்க? அம்மா எங்க? வாய் பாரு எப்படி. முத்தம் கொடுத்துரு அத்தைக்கு. முத்தம் கொடுத்துரு. நம்ம கிளம்பலாம். முத்தம் கொடு முத்தம் கொடு. எப்படி கொடுக்குற? முத்தம் கொடுத்துரு கிளம்பலாம். முத்தம் கொடு கிளம்பலாம். முத்தம் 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 எப்படி கொடுத்த? முத்தம் எப்படி கொடுத்தீங்க? முத்தம் முத்தம் அப்படி கொடுத்தீங்க. எப்படி கொடுத்தீங்க? எப்படி கொடுத்தீங்க? எப்படி கொடுத்தீங்க?
பாருங்க. ஆ
எப்படி கொடுத்தீங்க? கொடுங்க கொடுங்க. போப்பா நீங்க எப்படி முத்தம் கொடுத்தீங்க?
ஆ.
இப்படி இப்படி குடு கொடுக்க. அத்தை கொடு அத்தை கொடுத்துரு அத்தை கொடுத்துரு.
பரவாயில்லைங்க. ஆ.
ம்.